Peranbu serial August 26 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்தலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்த பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்மதி வீட்டில் எல்லாரும் கார்த்திகை காணும்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அப்போது பவானியும் அவங்க பாட்டியும் வந்து நின்று, மாமா இன்னும் எவ்வளோ நேரம் நம்ம இப்படியே நின்றுட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு பவானி அவங்க மாமா கிட்ட கேட்டுட்டு இருக்க, மாப்பிள்ளை எங்கே போனாருன்னு தெரிஞ்சாதான் நம்மளால எந்த முடிவும் எடுக்க முடியும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்லம்மா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, அதுக்காக இப்போ அவர் எங்கே போனாருன்னு தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? போனவர் போனவர் தானே, ஒருவேளை அவரை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து திரும்பவும் சண்மதி கழுத்துல தாலி கட்ட வச்சு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சாலும் திரும்பவும் ஓட மாட்டாருன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு பவானி பாட்டி கேட்டுட்டு இருக்க, அங்கிள் நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்கள் இவ்வளோ அவசரமாக இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி இந்த முடிவு எடுத்ததே சண்மதிக்கு இந்த முகூர்த்தத்தை தாண்டுனா அப்புறம் சண்மதிக்கு கல்யாணமே ஆகாதுங்கிறதுனால தானே. இப்போ கார்த்தியையும் காணோம், இப்போ போன மாப்பிள்ளை திரும்ப வருவாருன்னு என்ன நிச்சயம்? ஒருவேளை நம்ம எல்லாரும் பயப்படுற மாதிரி அவர் வரலன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லி இப்போவே முடிவெடுங்க அப்படின்னு ஷாம் சொல்லிட்டு இருக்க, தம்பி சொல்றதா எனக்கும் சரின்னு படுதுங்கிறாங்க பவானி பாட்டி. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா ஓடி போனவன்னு நினைச்சு கவலைப்படாம இங்க இருக்கிற ஏதாவது ஒரு பையனை பார்த்து பேசி சண்மதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு பவானி பாட்டி சொல்ல, ஏங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு மங்கை கத்த, பாட்டி இப்ப என்ன தப்பா சொல்லிட்டாங்க? ஜோசியர் சொன்ன மாதிரி இந்த முகூர்த்தத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சண்மதியை ஆசைப்பட்ட பையனை நம்ம செலக்ட் பண்ணோம். இல்லைன்னா வேற மாப்பிள்ளையை தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அந்த பையன் ஓடுனால வேற மாப்பிள்ளையை தேட வேண்டிய அவசியம் வந்திருக்கு. அத்தை, சண்மதி மேலே எங்களுக்கும் நிறைய அக்கறை இருக்கு, அதனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பவானி மங்கை கிட்ட சொல்ல, அவங்க சொல்றதும் நியாயம் தானே ஐயப்பா. மற்ற விஷயங்கள் மாதிரி நீ பிடிச்ச புடியிலேயே இருக்காம உன் பொண்ணு வாழ்க்கைய மனசுல வச்சு நல்லா யோசிச்சு பாரு. அப்பதான் உன்னால போனவனுக்காக காத்திருக்கிறதா இல்ல அடுத்து என்ன பண்ணலாங்கிறத பத்தி யோசிக்கலாமாங்கிறத பத்தி ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு ஷாம் அப்பா ஐயப்பன் பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருக்க, ராஜிமா தனியா வந்து நின்று ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராஜிமா அனுப்புன ஆளுங்க எல்லாரும் கார்த்திக் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் எங்க கட்டி வச்சிருக்காருன்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் ராஜிமா கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னும் விடியறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள கார்த்திக் எப்படியாவது இங்க வந்தாகணும் அப்படின்னு ராஜிமா சொல்ல, சரிங்க மேடம்ங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜிமாவோட ஆளுங்க எல்லாரும் கரெக்டா கார்த்திகை கட்டி வச்சிருக்கிற ஸ்பாட்டுக்கு போயிடறாங்க. அங்க போய் நின்று கதவை தட்டிட்டு இருக்க உள்ள இருக்கிற ஷாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப பயந்து போயிடறாங்க. எப்படியோ இவனை கட்டி வச்சிருக்கிற இடம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, முதல்ல இவனை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க கரெக்டா ராஜிமாவோட ஆளுங்க எல்லாரும் உள்ள வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் அடிச்சு கார்த்திகை கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் ஷாமோட அப்பா சண்மதியோட அப்பா கிட்ட பேசுறாங்க. ஐயப்பா, நாங்க எல்லாரும் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு இன்னும் என்ன யோசனை? உன் பிடிவாத கௌரவத்தை எல்லாத்த விடவும் உன் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம் இல்லையா? போனவன் திரும்பி வருவாங்கிற நம்பிக்கையோட இன்னும் எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருக்க போற? ஐயப்பா எனக்கு இது சரியா படலடா அப்படின்னு ஷாம் அப்பா சொல்ல, அங்கிள் அப்பா எது சொன்னாலும் உங்க மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்லுவாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் போனவன் திரும்பி வருவான்னு சொல்லி எந்த நம்பிக்கையில நீங்க இருக்கீங்க? என்ன ஆனாலும் சரி அந்த கார்த்தி இங்க வரப்போறது இல்ல.
கேட்கறதுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. சண்மதி, நீயாவது அங்கிளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க பாரு. ஒருவேளை நீ விருப்பப்பட்ட மாதிரி உன் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியலன்னு சொல்லி அவர் சங்கடப்படலாம் இல்லையா? நீ லவ் பண்ணதெல்லாம் தப்பில்லை சண்மதி, ஆனால் நீ லவ் பண்ண ஆள் தான் தப்பு. அவனோட சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சது நல்லதுன்னு சொல்லி இப்போவாவது சந்தோஷப்படு. ஒருவேளை உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிருந்தா என்ன பண்ணியிருப்ப? நடந்ததை பற்றி யோசிச்சுட்டு இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுக்கப்புறம் நீ என்னதான் வெயிட் பண்ணாலும் அவன் வரப்போறதில்ல, புரிஞ்சுக்க சண்மதி அப்படின்னு ஷாம் சொல்லிட்டு இருக்க கார்த்திக் வந்து உள்ளே என்ட்ரு ஆகுறாரு. ராஜிமாவோட ஆளுங்களும் அதுக்கப்புறம் ஷாம் செட் பண்ண ஆளுங்களும் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. சண்மதி கார்த்திகை பார்த்ததுமே ஓடி வந்து ஹக் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் எங்கே போனடா, என்னை விட்டுட்டு எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்க, மேடம் இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமாவோட ஆளுங்க எல்லாரும் ஷாம் செட் பண்ண ஆளுங்களை கை காட்டுறாங்க. கரெக்டாக அந்த டைம்ல போலீஸும் என்டர் ஆகுறாங்க. யார் சார் கால் பண்ணது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கேட்க, சார் நான் தான் கால் பண்ணேன் அப்படின்னு ராஜிமாவோட ஆளு சொல்ல, நான் என்னோட டியூட்டி முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு இருந்தப்போ இவரை இவங்கெல்லாம் கடத்திட்டு போறத பார்த்தேன் சார். கொஞ்சம் கூட சுயநிலவே இல்லாத அளவுக்கு ஒரு குடோன்ல கட்டி வச்சிருந்தாங்க. ஏதோ தப்பா இருக்குன்னு உள்ள போனப்போ எங்களுக்குள்ள தள்ளுமுள்ளாயிடுச்சு. எல்லாத்தையும் சமாளிச்சு இவரை காப்பாத்தி விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இவர் கல்யாண மாப்பிள்ளைங்கிறதும் இவரை கடத்திட்டு வந்து வச்சிருக்காங்கிறதும் எங்களுக்கு தெரிஞ்சது. அதான் உடனே உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண சார் அப்படின்னு ராஜிமாவோட ஆளு சொல்ல, பாக்குறதுக்கு நீங்களாம் நல்லா படிச்ச பசங்க மாதிரி இருந்துட்டு ஆள் கடத்தல் வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. வெறும் ஆள் கடத்தல் மட்டும்தானா, இல்ல கொலை அது இதுன்னு வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க, சார் அந்த மாதிரி பசங்கள்லாம் நாங்கள் இல்லை சார், அந்த ஷாம் சொல்லி தான் சார் எல்லாமே நாங்கள் பண்ணோம் அப்படின்னு ஷாம் செட் பண்ண ஆளுங்கெல்லாம் சொல்லிடுறாங்க. இங்கே யார் ஷாம் அப்படின்னு போலீஸ் கேட்க, அந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்குந்தா சார் ஷாம், நாங்கள் எல்லாரும் காலேஜ் மேட் சார். அவன் சண்மதியை ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த கல்யாணத்தை நிறுத்த மாப்பிள்ளையை கடத்த சொல்லி எங்கிட்ட கேட்டான். இந்த கல்யாணம் முடிய வரைக்கும் அவனை கடத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை வெளியே விட்டுறதா சார் எங்கள் பிளான், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு ஷாம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல, உடனே ஷாமோட அப்பா போய் சட்டையை பிடிச்சி, அட பாவி, இத்தனை வருஷமா நம்ம கூட பழகுன குடும்பத்துக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண எப்படிடா உனக்கு மனசு வந்துச்சு, சொல்லுடா சொல்லு, நல்லா இருப்பியாடா நீ? உன்னால இந்த இடத்துல நம்ம தலை குளிஞ்சு நிற்க வேண்டியதா போச்சு. எல்லாரையும் கொஞ்ச நேரத்துல என்ன பாடுபடுத்தி இருக்கான் பாத்தியா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து போலீஸ்காரங்க கிட்ட, சார் அப்பா அம்மாவுக்கு அடங்காத பிள்ளைய ஊர்ல இருக்கிறவங்க தான் அடக்கணும். இவன் செஞ்ச தப்புக்கு நீங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. இந்த பிரச்சனையில நானே வேணாலும் நேர்ல வந்து சாட்சி சொல்றேன் அப்படின்னு ஷாம் அப்பா சொல்லிட்டு இருக்க அவங்க அம்மா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அப்பா அப்படின்னு ஷாம் கூப்பிட, டே வாயை மூடுறா, இன்னொரு தடவை உன் வாயால என்ன அப்படி கூப்பிடாதடா, உன் சுயநலத்துக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க நீ, அதுக்காக நீ தண்டனை அனுபவிச்சாதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு ஷாம் அப்பா சொல்லிட்டு இருக்க, நீங்க எதை பேசுறதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாம போலீஸ் வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. ராஜிமா அப்படியே லைட்டா கண் அசைச்சதும் அவங்க ஆளுங்க எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஐயப்பா, என் பையனால உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இந்த நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, என்னை மன்னிச்சிட்டா, உன் காலில் விழுந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழ போறாங்க. உடனே ஐயப்ப பாண்டியன் தடுத்து நிறுத்தி, ஏதோ சின்ன பையன் தெரியாம தப்பு பண்ணிட்டான், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சண்மதி அப்பா சொல்ல, கார்த்தி உனக்கு ஒன்றும் இல்லையா, அவங்க உன்னை எதுவும் பண்ணிடலையே அப்படின்னு சண்மதி கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லைங்கிறாங்க கார்த்திக். ஷாம் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல கார்த்திக். நாங்கள் எல்லாரும் உனக்கு என்னாச்சோ ஏதாச்சும்னு சொல்லி எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா? நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரும்பி வந்ததுக்கு நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க சண்மதி, அதான் மாப்பிள்ளை வந்துட்டார்ல, இன்னும் எதுக்கு நடந்ததையே பேசிட்டு இருக்க விடு அப்படின்னு மங்கை சொல்ல, இவ்வளோ தடபுடலா கல்யாண ஏற்பாடு பண்ணதுக்கு ஏதோ கண் திருஷ்டி மாதிரி நினச்சிக்கலாம் விடு, இதை நினச்சி நீ எதுவும் கவலைப்படாதம்மா, ஆக வேண்டிய வேலையை போய் பார்ப்போம், சண்மதி போமா அப்படின்னு சொல்ல கார்த்திக்கும் அங்கேருந்து போயிடுறாரு. சண்மதியும் அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அமுதா ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. ஆர்த்தி ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியா, என்ன சொல்ற நீ, உன்னை நம்பி உட்காந்துட்டு இருக்க பாரு, என்ன சொல்லணும், ஃபோனை வை முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு இருக்காங்க அமுதா. அம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆர்த்தி வந்து அமுதா கிட்ட கேட்க, நான் தான் சொன்னேன்ல அந்த ஷாம் ஒரு அவசரம் கொடுக்க ஏதாவது ஒன்று ஏடா கூடமா பண்ணி வச்சிருவான்னு, அதே மாதிரி அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொதப்பி வச்சிருக்கான், என்ன பண்ணான்னு தெரியுமா அவன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த பிளாஷ்பேக் எல்லாத்தையும் அமுதா வந்து ஆர்த்தி கிட்ட சொல்றாங்க. நம்மளே ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதா சொல்லியிருந்தோம்ல, அப்புறம் எதுக்கு அவனுக்கு இவ்வளோ அவசரம் அப்படின்னு ஆர்த்தி கேட்க, நம்மள நம்பாம தான் அந்த முட்டாள் போய் இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கான். நல்ல வேளை ஒரு வகையில சந்தோஷப்படணும்டி, அவன் எவ்வளவோ சொதப்பி போலீஸ்ல மாட்டினாலும் நம்மளை காட்டி கொடுக்காம விட்டான் பாத்தியா, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க, சரிம்மா நம்ம இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி அந்த கல்யாணத்தை நிறுத்துறது, அதை பத்தி ஏதாவது யோசிச்சியா அப்படின்னு ஆர்த்தி கேட்க, ஷாம் வச்சுதான் நம்ம எல்லாமே பிளான் பண்ணியிருந்தோம், ஆனா இப்போ அவனே இல்லாத போது என்னமா பண்றது அப்படின்னு ஆர்த்தி கேட்க, அமுதா அதான் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திரும்பவும் ஒரு பிளானை யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆர்த்தி இந்த பிளான் சொதப்பிடுச்சுன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, அம்மாட்ட பிளான் பி இருக்குடி அப்படின்னு சொல்ல, பிளான் பியா அது என்ன அப்படின்னு ஆர்த்தி கேட்க, எல்லாத்தையும் இங்கேயே சொல்லிட்டா சுவாரஸ்யமா இருக்காதுல்ல, நாளைக்கு தான் நீயும் என் கூட மண்டபத்துக்கு வருவியே, அங்க வந்து நீ ஏன் நடக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க அப்படின்னு அமுதா வந்து ஆர்த்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில அருண் ஐயப்பன் பாண்டியன் ரெண்டு பேரும் நின்று வரவங்களை எல்லாம் வரவேற்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கல்யாணத்துக்கு தேவையான எல்லா தட்டையும் ராஜிமா கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க. ராஜிமா வேலை செய்யறத பார்த்த மங்கை பவானியை கூப்பிட்டு, அவங்க ஒத்தாளா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நீயும் போய் அவங்களுக்கு வேணுங்கிறத ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்ல பவானியும் சரிங்கிறாங்க. இதை கேட்ட பவானி பாட்டி, அந்த பொம்பளை வேலை செய்ய வந்தாளா இல்ல நீ அந்த பொம்பளைக்கு வேலை செய்ய வந்தியான்னு எனக்கு ஒன்றும் புரியல, இப்பவே எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் உன் நிலைமை என்னங்கிறது யோசனை பண்ணிப்பாரு அப்படின்னு பாட்டி சொல்ல, நாம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்காத போது அப்புறம் நாம என்னதான் பண்றது, கோவில்ல சண்மதி செய்ய வேண்டிய வேண்டுதலை நடக்க விடாம பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்துடலாம்னு நினைச்சோம், ஆனா அது நடக்கல. நேத்து அந்த கார்த்திகை காணோன்னு நினைச்சப்போ இந்த கல்யாணம் நின்றுன்னு நினைச்சேன், இதுக்கு மேல என்னதான் பாட்டி பண்றது, நீங்களே சொல்லுங்க பாட்டி அப்படின்னு பவானி கேட்க, இங்க பாரு எனக்கு உன் நிலைமை புரியுது, ஆனா முகூர்த்தத்துக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்கு, சண்மதி கழுத்துல தாலி ஏறதுக்கு முன்னாடி என்ன வேணாலும் நடக்கலாம், அதை மறந்துடாத, எதுக்கும் நீ நம்பிக்கையோட இரு அப்படின்னு பாட்டி பவானி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மங்கை ஐயப்பன் பாண்டியனை கூப்பிட்டு டைனிங் ஹால்ல என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, முகூர்த்தத்துக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அங்கதான் கேட்டரிங் ஆளுங்கெல்லாம் இருக்காங்கல்ல அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் சொல்ல, என்னதான் இருந்தாலும் நம்ம இருந்து பார்த்த மாதிரி வருமா, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அவரும் போயிடுறாரு. ராஜிமா மங்கி கிட்ட வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் வாங்கலை அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன விஷயங்கிறாங்க மங்கை. நீங்கள் ஒரு நிமிஷம் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க. அமுதா ஆர்த்தி இன்னொரு பக்கம் ஃபர்தா போட்டு மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. ஆர்த்தி எப்படி நம்ம கெட்டப்பு அப்படின்னு அமுதா கேட்க, என்னம்மா பிளான் வச்சிருக்க அதை சொல்லுங்கிறாங்க ஆர்த்தி. அப்போ அவங்க என்ன பிளான் வச்சிருக்காங்களோ அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.